எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இந்த மாதிரி ஒரு கோச் தாங்க தேவை, அப்பதான் பிளேயர்ஸ்லாம் கரெக்டா இருப்பாங்க, அவரோட அக்ரெசிவ் தாங்க அவரோட பிளஸ் பாயிண்ட் அப்படின்ற மாதிரி முன்னாள் இலங்கை வீரரான Thisara Perera பரபரப்பா பேசியிருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, பெரேரா என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். இந்திய அணியோட புதிய பயிற்சியாளராக Gautam Gambhir நியமிக்கப்பட்டிருக்காரு. ICC 2024 T20 world கப்பை வின் பண்ண உடனே ராகுல் டிராவிட்டோட பயிற்சியாளர் பதவி காலமானது முடிவுக்கு வந்தது. இதையடுத்து தான் 2007 மற்றும் 2011 இந்தியா வேர்ல்டு கப் வின் பண்றதுக்கு முக்கிய காரணமா இருந்த Gautam Gambhir இந்திய அணியோட புதிய பயிற்சியாளராக இப்ப நியமிக்கப்பட்டிருக்காரு. அதே மாதிரி IPL தொடர்லயுமே கேப்டனா இருந்து 2 முறை KKR அணிக்காக சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணி கொடுத்திருக்காரு. இந்த ஆண்டு IPL தொடர்ல மென்டரா இருந்து KKR அணி சாம்பியன் பட்டம் வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமாவே இருந்திருக்காரு. அத்தோட மட்டும் இல்ல, Gautam Gambhir ரொம்பவே ஆக்ரோஷமா இருப்பாரு. எந்த எதிரணியா இருந்தாலும் சரி, எந்த எதிரணி வீரர்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கூட தயங்கவே மாட்டாரு. பயங்கரமா சண்டைக்கெல்லாம் போவாரு. சொல்ல போனா விராட் கோலி கிட்டயே IPL தொடரப்ப 2 முறை சண்டைக்கு போயிருக்காரு. இந்த ஆண்டு IPL தொடரப்ப தான் கௌதம் கம்பீரை தானா முன் வந்து விராட் கோலி கிட்ட பேசி பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சாரு. இந்த நிலையில தான் கோபத்தோட செயல்படக்கூடிய பயிற்சியாளரின் கீழ் இந்திய அணி எப்படி விளையாட போறாங்க அப்படின்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதை பத்தி தான் பேசியிருக்காரு இலங்கை அணியின் முன்னாள் வீரரான Thisara Perera. கௌதம் கம்பீரை பொறுத்த அளவுக்கு அக்ரெசிவா தான் இருப்பாரு. சொல்ல போனா ஒரு டீமுக்கு Gautam Gambhir மாதிரியான பயிற்சியாளர் தான் தேவை, இல்லைன்னா பிளேயர்ஸ் எல்லாம் அடக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி கௌதம் கம்பீருக்கு ஆதரவு கொடுத்து பேசியிருக்காரு. இதை பத்தி ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்ல Thisara Perera என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, 2011 வேர்ல்டு கப் ஃபைனல் இந்தியாவும் இலங்கையும் மோதினாங்க. கௌதம் கம்பீருக்கு எதிராக நானுமே விளையாண்டேன். ஏன் அந்த போட்டியில Gautam Gambhir விக்கெட் எடுத்ததுமே நான் தான். அந்த தருணத்தை என் வாழ்நாள்ல என்னால மறக்கவே முடியாது. IPL தொடர்லயுமே Gautam Gambhir சிறப்பா விளையாடி இருக்காரு. சில நேரங்கள்ல அவர் அதிரடியாவும் முரட்டுத்தனமா இருக்கிறத நான் தொலைக்காட்சியில பார்த்திருக்கேன். ஒரு பயிற்சியாளரா இருக்கவருக்கு அது நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு பயிற்சியாளருக்கு எப்பவுமே ஆக்ரோஷம் அவசியம், இல்லைன்னா உங்க டீம் பிளேயர்ஸையே உங்களால கட்டுப்படுத்த முடியாது. அவரை பயிற்சியாளரா நியமிச்சது இந்தியா எடுத்தது நல்ல முடிவு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பெரேரா அவரோட கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்காரு. கம்பீரை பத்தி ஆஞ்சலோ மெத்யூஸ் என்ன சொல்லி இருந்தாரு அப்படின்னா, Gautam Gambhir எப்பவுமே கடுமையான போட்டியை கொடுக்கக்கூடிய முரட்டுத்தனமானவர் தான். பேட்டிங்ல கூட அவர் எதையுமே விட்டு தர மாட்டாரு. அவரோட விக்கெட்டை எடுக்கணும் அப்படின்னா நீங்க கடுமையா போராடி ஆகணும். எப்பவுமே சிறந்த கேரக்டரான கௌதம் கம்பீருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ஆஞ்சலோ மெத்யூஸ் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.